ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். விண்வெளி வீரர்கள் பயணிக்கும் ககன்யான் விண்கலத்தை செலுத்த இந்தியா தயாராக உள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். கடல்சார் துறைக்கென பிரத்யேக செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை உருவாக்குவது குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். நிலக்கரி இறக்குமதி குறைக்கப்பட்டுள்ளதால் 60,000 கோடி ரூபாய் அளவிற்கு அந்நிய செலாவணி சேமிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். வடமாநிலங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். விண்வெளி வீரர்கள் பயணிக்கும் ககன்யான் விண்கலத்தை செலுத்த இந்தியா தயாராகி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ககன்யான் விண்கலத்தில் பயணம் செய்வதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 வீரர்களுக்கு புதுதில்லியில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் அவர் பேசினார். விண்வெளித்துறையில் இந்தியா மிக வேகமாக முன்னேறி வருவதாக கூறிய அவர், ஏற்கனவே சந்திரயான் மற்றும் மங்கள்யான் விண்கலங்களை அனுப்பியிருக்கும் நிலையில் அடுத்த கட்டமாக ககன்யான் பயணத்திற்கு ஆயத்தமாகி வருவதாக குறிப்பிட்டார். இந்தியாவின் இந்த முன்னேற்றம் வெறும் தொழில்நுட்ப சாதனையாக மட்டுமன்றி சுயசார்பு இந்தியா என்ற இலக்கை அடைவதில் ஒரு புதிய அத்தியாயமாக அமையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். விண்வெளி தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் முக்கிய நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்ட திரு ராஜ்நாத் சிங், இலக்கு பெரிதாக இருந்தால் நமது சாதனைகளும் அளவற்றதாக அமையும் என்று தெரிவித்தார். அனைத்து மாநில சட்டப்பேரவைத் தலைவர்களின் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தார். முதல் இந்திய சட்டப்பேரவைத் தலைவராக வித்தல்பாய் பட்டேல் பொறுப்பேற்றதன் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் தில்லி சட்டப்பேரவை இந்த 2 நாள் மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதில் அனைத்து மாநில சட்டப்பேரவைகள் மற்றும் சட்ட மேலவைகளின் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு சாதனம் ஒடிஷா கடற்பகுதியில் வெற்றிகரமாக சோதித்துப் பார்க்கப்பட்டது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன விஞ்ஞானிகளின் இந்த சாதனைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதனை உருவாக்கிய பாதுகாப்புப் படையினருக்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடல்சார் துறைக்கென பிரத்யேக செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை உருவாக்குவது குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக மத்திய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், இந்த தொழில்நுட்பம் நாட்டின் துறைமுக மேலாண்மை கட்டமைப்பு மற்றும் கடல்சார் ஆளுகையை வலுப்படுத்த உதவும் என்றார். இந்த சாதனத்தை இந்திய கடலோரப் பகுதிகள், உள்நாட்டு நீர்வழிகள் மற்றும் துறைமுகப் பகுதிகளில் மட்டும் பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்படுவதுடன் சரக்கு கப்பல் போக்குவரத்தை கண்காணிப்பதற்கான தரவுகளும் ஒருங்கிணைக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை கட்டுப்படுத்தவும் பேரிடர் மேலாண்மை மற்றும் தேடுதல் பணிகளுக்கும் இந்த தொழில்நுட்பம் உதவிகரமாக இருக்கும் என்றும் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார்.
நாட்டில் நிலக்கரி இறக்குமதி குறைக்கப்பட்டுள்ளதால் 60,000 கோடி ரூபாய் அளவிற்கு அந்நிய செலாவணி சேமிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எஃகு தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பாய்லர்களை இந்திய நிலக்கரியை பயன்படுத்துவதற்கு ஏற்ப மாற்றியமைக்கும்படி கேட்டுக் கொண்டிருப்பதாக கூறினார். நிலக்கரி மற்றும் இரும்புத்தாது உற்பத்தி அதிகரித்து வருவதாகவும் நிலக்கரியை ஏற்றுமதி செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரி காரணமாக உள்நாட்டு நிலக்கரி தொழில் நிறுவனங்களுக்கு பெருமளவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்தார். ஃபிஜி பிரதமர் திரு சிட்டிவேனி லிகாமாமாடா ரபுகா இந்தியாவில் 3 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார். வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு சுகந்தா மஜும்தர் விமான நிலையத்தில் அவரை வரவேற்றார். ஃபிஜி பிரதமருடன் அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் அடங்கிய உயர்நிலைக் குழுவும் புதுதில்லி வந்துள்ளது. ஃபிஜி பிரதமர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை நாளை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவையும் அவர் சந்திக்க இருப்பதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சுதந்திரப் போராட்ட வீரர் தியாகி ராஜ்குருவின் பிறந்த நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தியாகி ராஜ்குருவின் துணிச்சல் மற்றும் நாட்டுப்பற்று இளைஞர்களுக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பகத்சிங் மற்றும் சுக்தேவுடன் இணைந்து நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ராஜ்குருவின் தியாகம் என்றென்றும் நினைவு கூரப்படும் என்றும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த மத்திய அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான புதிய சட்ட மசோதாவில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் ஆன்லைன் விளையாட்டுகளால் ஏற்படும் பண இழப்புகளை தடுக்க உதவும் என்று தமிழகத்தின் திருப்பத்தூரை சேர்ந்த கணினி பொறியாளர் தெரிவித்துள்ளார்.
ராஜேஷ், ரீசெண்டாக இப்போ நிறைய பேர் வந்து ஆன்லைன் ரம்மி அண்ட் ஆன்லைன் கேம்ஸில் காசு கட்டி விளையாண்டுறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய அமௌண்ட்டும் லூஸ் பண்ணுறாங்க, கடன் வாங்கி விளையாடுறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட நிறைய பேர் கடன் வாங்கி விளையாண்டுருக்காங்க. இந்த மணி லாண்ட்ரிங், ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிற மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து they are bringing in new law. நிறைய ஏமாத்துற ஆப்ஸ் எல்லாத்தையும் வந்து பேன் பண்ண போகிறாங்க, which is really good.
Vinayagar Chaturthi நாடு முழுவதும் வரும் 27ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வரும் 27ஆம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதை ஒட்டி விழுப்புரம் மாவட்டம் ஐயங்கோயில்பட்டி கிராமத்தில் மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு திட்டங்களின் மூலம் பயிற்சி மற்றும் கடன் பெற்று 40க்கும் மேற்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் மரவள்ளி கிழங்கு மூலப்பொருளாக கொண்டு விநாயகர் சிலை செய்து வருகின்றனர். 2 அடி முதல் 10 அடி வரை உயரம் உள்ள சிலைகள் இங்கு செய்யப்படுகின்றன. ரூபாய் 2000 முதல் 25,000 வரை விற்கப்படும் இந்த சிலைகள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன் களிமண்ணில் குடிசை தொழிலாக செய்து வந்த இந்த விநாயகர் சிலை தற்பொழுது மரவள்ளிக்கிழங்கை கூழை மூலப்பொருளாக கொண்டும் ரசாயனம் இல்லாத வண்ணங்களால் நவீன முறையில் செய்யப்படும் இந்த விநாயகர் சிலை நாடு முழுவதும் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது அப்பகுதி மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
பஞ்சாப் மாநிலம் ஹோஷியார்பூரில் சமையல் எரிவாயு டேங்கர் லாரி வெடித்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. 13 பேர் காயமடைந்த நிலையில் 5 பேர் தீவிர சிகிச்சைப் பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 4 சக்கர வாகனமும் சமையல் எரிவாயு டேங்கர் லாரியும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் காயமடைந்தவர்களுக்கு இலவச சிகிச்சையும் வழங்கப்படும் என்று பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. ஹரியானா, உத்தரகாண்ட், குஜராத் உள்ளிட்ட வடமாநிலங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தானின் கிழக்குப் பகுதியில் அதி கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ராஜஸ்தானின் கோட்டா மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பீகாரிலும் கனமழையால் பல்வேறு ஆறுகளில் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஜம்முவில் கடந்த 24 மணி நேரத்தில் 19 சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்த மழை காரணமாக பசந்தார் கால்வாயில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் சம்பா மாவட்டத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீட்புக் குழுவினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 6-4, 6-2 என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் மார்க்கஸ் மலாசஸ்கை வென்றார். டேராடூனில் நடைபெற்ற ஆசிய ஒபன் ஸ்கேட்டிங் போட்டியில் இந்தியா 9 தங்கம், 12 வெள்ளி, 18 வெண்கலப் பதக்கம் உள்ளிட்ட 39 பதக்கங்களுடன் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா 23 தங்கம், 8 வெள்ளி, 10 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டி இன்று நியூயார்க்கில் தொடங்குகிறது. பிரிஸ்பேனில் நடைபெற்ற இந்தியா ஏ அணிக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா ஏ அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். விண்வெளி வீரர்கள் பயணிக்கும் ககன்யான் விண்கலத்தை செலுத்த இந்தியா தயாராக உள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். கடல்சார் துறைக்கென பிரத்யேக செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை உருவாக்குவது குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். நிலக்கரி இறக்குமதி குறைக்கப்பட்டுள்ளதால் 60,000 கோடி ரூபாய் அளவிற்கு அந்நிய செலாவணி சேமிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். வடமாநிலங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.